வாங்க, நாங்கள் இன்றைக்கு எங்களோட வீட்டு தோட்டம் ஹோம் டூர் பார்ப்போம். தமிழுக்கும் தாய்மண்ணுக்கும் வணக்கம். எனக்கு ஆக்கம் ஊக்கம் அளித்து வருகின்ற அனைத்து இனிய உறவுகளுக்கும் வணக்கம். நீங்கள் வந்து ஹோம் டூர் காட்டுங்க, மற்றது வீட்டு தோட்டம் காட்டுங்கன்னு முதல் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கு வந்து அதுதான் எடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை. ஏனெண்டா கொழும்பில் கிளைமேட் சரியான அப்செட். அப்செட்னு சொன்னால் எந்த நேரம் மழை மாதிரி, முக்கியமாக சனி ஞாயிறு பெய்யுது. சனி ஞாயிறு பெய்கிற மழையை மற்றாக்கள் விரும்புவினம். ஏனெண்டா மற்றெல்லாம் ஒர்க்கிங் டே, சாட்டர்டே சண்டே என்ன பெய்தாலும் பரவாயில்லையேன்னு. எங்களுக்கு அது கொஞ்சம் சிரமம். ஏன்னா வெளியிலே எடுப்போம் போவோம்னு சொன்னால் மழையன்ற குழப்பம். அதோட இப்போ மலைநாட்டு பக்கம் போகிறதா இருந்தாலும் கொழும்பில இருந்து கடற்கரை பக்கமாக போகிறதா இருந்தாலும் ரெண்டு பக்கமுமே மழை தான். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இலங்கை கொஞ்ச நாளுக்கு முதல் மழையாண்டு இப்போ மழை பெய்துட்டு தான் இருக்கு. மழை வருது மழை வருது குடை கொண்டு வான்னு சொல்லி மழை காலமாக இருக்கிறதால இடையில விட்டுட்டு போவோம்னு சொல்லி பார்த்தேன். இடையில விட்டுட்டு போனால் பிறகு மழை பெருத்திடும். அப்போ இப்போ சீசன் அப்செட் ஆகிருக்கிறதால கடற்கரை பக்கமோ இல்லாட்டி மலைநாடு பக்கம் எல்லாம் சரியான வெள்ளம். அதால் ரெண்டு இடத்துக்குமே வந்து ஆக்கள் ஒன் டே ட்ரிப் பண்ணானே என்னென்ன போக இயலாது. அப்போ இன்றைக்கு ஒருக்கா நாங்கள் இந்த எங்களோட வீட்டு தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கொரோனாக்கில் உண்டாக்க தொடங்கினது புற்கள். மிளகாத்தூள் வறுத்த வீடியோவில் கூட தெரியும், ஊர்லேயும் உருவாக்கி இருக்கோம், இங்கே உருவாக்கி இருக்கிறோம். ஒரு புல்வெளி வீட்டு தோட்டத்தில் நாங்கள் புல் உருவாக்கினோம். அப்படின்னா கொரோனா சீசனுக்கு பிறகு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னுக்கு பிறகு அது வந்து நியமான இடப்பிறப்பை இப்போ பிடிச்சிடுது. மிச்ச இடத்தையும் காவண்ண கிடக்குது. அதை விட கார் போகிற பாதைக்கு கல் பதிக்கணும், அப்படி நிறைய வேலை இருக்குது. வீடு இப்போதைக்கு உங்களுக்கு காட்டுறதா இல்லை. ஏன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு சந்திரமுகி ஹோம் மாதிரி இருக்கும். பெயிண்டிங் எல்லாம் நடக்கேக்கல இன்ஷா அல்லா பெயிண்டிங் எல்லாம் நடக்கேக்கல உங்களுக்கு அதுக்கு பிறகு ஒரு பெயிண்ட் அடிப்பு வீடு அதெல்லாம் ஹோம் டூராக காட்ட வேணும், கட்டாயம் காட்டணும். ஏன்னு சொன்னால் வேறு இடங்கள் டூர் எடுக்கிற ஆளாக இருந்தாலும் ஹோம் டூர் வீடியோ இன்னும் தெரியா சனத்துக்கு ஒரே விருப்பம். அப்போ பார்ப்போம். இப்போ முதலாவதாக நாங்கள் எங்களோட வீட்டில் என்ன மரம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கருவா இருக்குது. கருவா மரத்தின் இலை இப்படித்தான் இருக்கும். அதை விட கருவாயில் ஏராளம் காய் ஏராளம் காய்கள் இருக்குது. காய் விழுந்து முளைச்சு கீழே சிறிய கண்டுகள் உருவாகும். நாங்கள் வந்து விழுந்து முளைக்க விடுறதுக்காகத்தான் இந்த வித்துக்களோட இந்த மரத்தை விட்டு கிடக்கு. இப்போ பாருங்க, வீடியோவில் சின்ன சின்ன கண்டுகளை பார்க்கலாம். நீங்கள் இங்கே பாருங்க, இப்படி முளைச்ச கண்டுகளை நாங்கள் எடுத்து என்ன செய்யறேன்டா ஒரு கருவா கண்டுகளை நடுக பண்ணி இருக்கிறோம். தெரியுதா? அது அதுக்குள்ளால எக்கச்சிக்கு காணிக்கு உருவாக்கணுமன்றது ஒரு ஆசை. ஆனால் அது பெரும்பாலும் ஒரு மலைநாடு தாவரம், நிழலுக்குள்ளேண்டா தான் வளரக்கூடியது. எப்படி வருதோ தெரியும், அதுகளுக்காகத்தான் கொஞ்சம் கண்டுகள் உருவாக்கி கிடக்கு. இப்படி முளைக்கிற வித்துகளை விட்டு கருவா மரத்தை அடிக்கடி கட் பண்ணா அப்படிங்கன்னா இப்படி வரும். அதில் இளம் தளிர் வந்து நாகமரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இலங்கையின் தேசிய மரம். அது மாதிரி இளம் தளிர் நல்ல மென் சிவப்பு குருத்தா இருக்கும், நல்ல அழகா இருக்கும். ஹைவேல போயிருக்கலேண்டா நீங்கள் நிறைய கருவா தோட்டத்தை ரெண்டு பக்கம் பார்க்கலாம். அதை விட பாம் ட்ரீயும் அங்காளி பக்கங்களில் இருக்கும். வேறு என்ன இப்படி பயன் தரும் மரம் அடுத்த இருக்குன்னு சொல்லி பார்த்தா சிரிப்பாகவும் எனக்கு இருக்கு. இந்த ஒரு பிளாக்கிங் கொய்யா மரம் ஒன்று நிற்குது. இதில் வந்து நிறைய காயல் இருக்கிறதால இங்கால காய்ச்சி தொங்கி பாறதுக்கு வந்துட்டுது. ஆயக்கூடிய பதத்துலேயும் இருக்குது. ஸ்கூல் ஸ்கூல் டைமில் வேறு பிள்ளை குட்டிகளும் பக்கத்தில் வந்து ஆஞ்சு கொண்டு போகிறவங்க கேட்ட திறந்து. ஏன்னு சொல்லி சொன்னால் ஆக்கள் இல்லாத நேரம் வாங்கிட்டா ஈஸியண்டு. இது சாதாரண ஊர் கொய்யா. இப்போ வந்து கிலோ கொய்யா தான் பெரும்பாலும் வெளியில் விற்பனையில் இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கேக்கில் ஊர் கொய்யா தான் வெளியில் கடையில் வச்சு விற்கிறனாலும் விற்கிறவங்க. இது ஒரு விஷயம். அடுத்தது நாங்கள் இப்படி போய் எங்களோட வீட்டு தோட்டத்தில் இன்னொன்று பார்க்கக்கூடியது என்னென்னா, அதுவும் எக்கச்சிக்காகத்தான் கண்டால் உருவாக்கியிருந்தோம் காணிக்கில் வைக்கிறதுக்குன்னு ஒரு கற்றாழை உற்பத்தி. கற்றாழை உற்பத்தியில் கத்தாழை நிறைய கண்டு வரும். கண்டு வரைக்குள்ள அதை எடுத்து இப்படி சின்ன சின்னதாக பேக் பண்ணுறது. வாகனம் திருத்த கொடுத்துருக்கு தானே, திருத்தி முடிஞ்சு வேற அதில் வச்சு கொண்டு போய் அங்கே நடலாமண்டு. அப்போ இங்கேன்னு சொன்னால் மழை, அதில் என் கொழும்பில் மழைன்றதை விட மாரகமாக கூட மழைன்னு சொல்லலாம். ஏனெண்டா அவிசாவளை கிட்டே இருக்கிறதால அடிக்கடி மழை வந்து கொள்ளும். இப்படி ஒரு மெல்லிய மழையாதல் இருக்கும். வெக்க காலத்துக்கு நல்லா இருக்கும் அப்படி ஒரு மழையை. நாங்கள் முந்தி அங்கே நிற்கல இங்கே வரைக்கல அதை என்ன சொல்றது கூல் ஃபீல்னு சொல்லி ஆசைப்படுறது. சில நேரம் மலைநாடு மாதிரியே இந்த இடம் மாறி இருக்கு, அவ்வளோ மழையாக இருக்கும். சில நேரங்களில் மழை ஒரு எரிச்சல் தரக்கூடிய விஷயமாயும் இருக்கும். இது இன்னொரு கண்டிப்பாக நீங்கள் கருவா பார்த்தீங்க, அடுத்தது என்ன பார்த்தீங்க, கொய்யா பார்த்தீங்க, கத்தாழை பார்த்தீங்க. அதே மாதிரி இங்கே உருவாகக்கூடிய இன்னொன்று ஆ மல்லிகையும் கஷ்டப்பட்டோன்னு வளர்க்குறோம். இன்னும் பந்தலாகையில ஒரு சிறு கொடியாகத்தான் இருக்குது. பழைய தென்னை மரம் ஒன்று சுற்றி பிடிச்சபடி. அடுத்தது வந்து ஸ்பெஷலாக காட்டுறேன்னா உங்களுக்கு காட்டக்கூடியது மிளகு. மிளகு வந்து முதல் இதே மல்லிகை இருந்த அந்த மரத்துல நின்றது, பிறகு பட்டு போட்டுது. அதுவும் வந்து ஒரு மலைநாடு தாவரம். நிறைய மிளகு இருந்து நான் கொத்து கொத்தா குல குலைய ஆஞ்சு காய விட்டு அதை எடுத்து வச்சிருக்கிறேன் பாவனைக்கு. அதில் இளம் பருவம் இப்படி தான் இருக்கும், ஒரு மொட்டு மாதிரியான பருவம். இதுல உங்களுக்கு தெரியுது இப்படி ஒவ்வொரு காய் மாதிரி இருக்கிறது பெரிய உருண்டையாக மாறும். பெரிய உருண்டையாக மாறிச்சுன்னா அதுதான் மிளகு காய்களாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், வெத்திலை ஊர்களில் கூட பார்த்துருப்பீங்க, வெத்திலையும் இதுக்கும் ஒரே மாதிரியான இலை சிமிலராக இருக்கும்.
ஏறும் தாவரம்னு சொல்லி சொல்றது. இதுல வேர் ஏறும் வேர், இந்த வேர் இதால இது பிரதான ஆதாரத்தை அப்படி பற்றி பற்றி பிடிச்சு ஏறும்.
ஆனால் கேஷுவல் கிடக்கு.
மிளகின்ற இலையும் ஆ மிளகின்ற இலையும் வெத்திலைன்ற இலையும் ஒரே மாதிரி, அதை விட தாவர வகையும் ஒரே மாதிரி. இங்கே பாருங்க, சரி ஒரு பச்சை குறி ஒன்று தொடவே ஆய்பட்டு வந்துட்டுது. இப்படி இருக்கும். இதுலேயும் நாங்கள் நிறைய மிளகு கன்றுகள் உருவாக்கி வச்சிருக்கோம். வாங்க ஒருக்கா நாங்கள் அந்த கன்றுகளையும் பார்க்கலாம். எல்லாம் அந்த காணியில வேற வேற கன்றுகளை உருவாக்கலாம்ன்ற ஒரு முயற்சிக்காகத்தான். இங்கே மழை இடத்துல வளருது, அங்காளி பக்கம் என்ன மாயன்னு தெரியும். ஆனால் வேற யூடியூபர்ஸ் எடுத்து போடேக்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. கருவா தோட்டம் கூட சின்ன அளவில் இருக்குது. ஆனபடியால் சரி வருமென்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ பாருங்க, மிளகுகள் இப்படி நாங்கள் கட் பண்ணி பேக்கிங்களை வைக்கிறதன் மூலம் இப்படி சின்ன சின்ன கன்றுகளை உருவாக்கலாம். ஊரில் ஊரில் நிறைய கண்டு வச்சுருந்தேன் நான். என்னோட டீச்சர்ஸ் கூட ஒன்று ரெண்டு எடுத்தவே. ஆனால் நிழலான இடத்துல வைக்கணும். நிழலான இடத்துல வச்சாதான் தொடர்ந்து வளரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெரிய தென்னந்தோப்புகளுக்கு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு காய்க்கிற மரம் தான் வைப்பினம். அதான் பிரியோசனமாக இருக்கும் தோப்புக்கு பல்லாண்டு நிற்க வேண்டிய பயிர்ன்றதால. வீடுகளில் இப்படி ஒரு மூணு வருஷ தென்னை ஒன்று இருக்கு. இதுல முதல் நின்றது இதே இடத்துல நீங்க அந்த மிளகு வளர்ற மரம், மல்லிகை வளர்ற மரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா காய்ச்சி கொண்டு நின்ற மரங்கள் தான். பழுதா போனதோட மற்றது உயர்ந்து காயல் கொஞ்சம் கூட விழ தொடங்கினதால ஹாருக்கும் இடைஞ்சல்னு வெட்டிட்டோம். பிறகு உருவான மரம் தான் இது. உங்களுக்கு பாலை வந்த நிலையில உள்ள ஒரு மரத்தை காட்டுறேன். இந்த மரம் மூணு வருஷத்துல காய்களை காய்க்கக்கூடியது. இதுக்குள்ள வந்து ஒரு பொந்துக்குள்ள தான் போகணும். இதுல நிக்கிற ஒரு மரத்துக்கு பார்த்தீங்கன்னா பாலை வர தொடங்கிடுச்சு. அடுத்ததா வந்து மாபலா ஊர்ல நிக்கிற மாதிரி இங்க இந்த மரம் நிக்குதோன்னு சொல்லி நீங்க ஆச்சரியப்படுவீங்க. பாருங்க, இந்த மரம்னு சொல்லி இப்போ ஒரு காய்ச்ச நிலையில நிக்குது. ஏனெண்டா மாதம் ஜூன் மாதம் பிறந்துட்டு ஜூன் மாதத்துக்குரிய ஒரு சீசனல் பழமாக இருக்கும். சொல்லவே உங்களுக்கு தெரியுதோ தெரியல. டட்டடாயிங் என்னன்னு சொல்லி பாருங்களேன். எங்கள் வீட்டு ரம்புட்டான். இல்லை நிறைய காய் கிடக்கு. என்ன பிரச்சனைனா வீட்டில் எல்லாருமே வேலைக்கு போகிற ஆட்கள்ன்றதால குற்றங்கர் வந்து இருந்து சாப்பிடுவார். இங்கே சிலதுக்காக இது ஆ ஓ இது இடையில ஒன்று பழுத்துட்டு அண்டே பழுத்த ரெண்டு மூணு ஆஞ்சினாங்க.
ஆனால் அது பழுத்துட்டு, இந்த இது பழுத்துட்டு.
கொஞ்சம் பேக் கட்டி விட்டால் தப்பும். பேக் கட்டாட்டி என்ன நடக்கிறேன்னு சொன்னால் குரங்கன்னா வந்துருந்து சாப்பிட்டுட்டு இதில் பிச்சு பிச்சு நிறைய கோது போட்டுட்டு போயிடுவார். ஒரு பக்கம் கொஞ்சம் கூட பழுது மாதிரி, மற்ற பக்கம் பழுத்து வந்துட்டுது. ரம்புட்டானும் இருக்கு. ஏன்னு சொன்னால் இங்கே அவிசாவளை கங்கால ரம்புட்டான் காய்க்கிற இடங்கள் தானே. ஒரே என்ன இடமப்பா சீதாவாகை பக்கம் என்ன இருக்கிறதால இங்காலையும் ரம்புட்டான் நட்டா வரும், நிறைய கிடக்கு காய். ரம்புட்டான் மரத்தின் அடிப்பகுதி இதுதான். கொஞ்சம் நல்ல மட்டார் மரமாக வளர்ந்துட்டு இங்கே இந்த சின்ன பிள்ளையோரா சாப்பிட்டுட்டு போட்ட வித்துல தான் மரம் முளைச்ச மரம் இது. ஆனால் ஏராளம் காய். கொஞ்சம் இல உதிர் காலத்தில் வேம்பதுகள் மாதிரி கூடுதலான இல உதிர்வாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணுமா காய்? வேணுமென்னு சொல்லிச்சேன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் பார்சல் பண்ணி அனுப்பி விடுறோம்.
இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் போட்டால்
பெல் ஐக்கன் போட்டால் தான் பார்சல் பண்ணி அனுப்புறதா? அதெல்லாம் சரி, எங்களுக்கே இதில் ரெண்டு மூணு பழம் தின்றதே குதிரை கொம்பாக இருக்கும். ஏனெண்டா குரங்கு தான் கூடுதலாக தின்னும். சரி வாங்க, எங்கட மிச்ச வீடு தோட்ட சோறு என்னன்னு சொல்லி பார்ப்போம். வாழையும் நிற்குது ஊர் மாதிரி. தமிழாக்களுக்கு கும்பம் வைக்க அதுகளுக்கெல்லாம் உதவும் தானே வாழை. மற்றது விரத நாட்களுக்கு பாவனைக்கு உதவியான ஒரு மரம் ஆன வாழை. இதுல ஏண்டா பிரயோசனம்? இது எவ்வளோ நாளால குலை போடும்? கொஞ்சம் லேட் என்ன, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு குலை தான் வரும்.
ஒன்றரை வருஷம்.
மரம்னா ஒரு குலை தானே வரும். அது ஒன்றரை வருஷத்தால மாதிரி தான் போடும். மற்றதல் கதலி அதல் மாதிரி ஃபாஸ்ட் இல்லை. இன்னொன்று நிற்கிற மரம்னு சொல்லி சொன்னால் இது சீதாப்பழம், கேன்சருக்கு மிகவும் சிறந்த பழமாக இருக்கும். இன்னும் இதுலேயே ஒரு சீதாப்பழம் தான் சாப்பிடல. என்ன அநியாயம்னு சொன்னால் இதுக்குள்ளால பாருங்க, காய்க்க பூக்கையெல்லாம் தொடங்கி சின்ன காயெல்லாம் இருக்கு. என்ன ஒரு பிரச்சனை இதுக்கு, என்ன சத்து கூட போடணுமா என்னன்னு சொல்லி தெரியல. உதிர்ந்து உதிர்ந்து போயிடும். இங்க கீழே இப்போ ஒன்று விழுந்துச்சு. இதுதான் சீதா மரம். வித்தியாசமான மரங்கள் எல்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லி நினைப்பீங்க. அடுத்ததான் இதுல வந்து ஒரு கரும்பு. கரும்புன்னா அடிக்கடி முளை தள்ளி தள்ளி வளரும், வேண்டிய அளவுக்கு சாப்பிட்டு இருப்போம். செங்கரும்பு இல்லை, நார்மல் கரும்பு தான், இருந்தாலும் பரவாயில்லை. அப்படியே இங்கால வந்தா இது ஒரு பசலி இலை, பருப்புக்குள்ள போட்டு காய்ச்சக்கூடிய ஒரு பசலி இலை. கொழும்பில் இருக்கிற ஆட்கள் அநேகமாக தொடர்மாடி குடியிருப்பே இருக்கும். இது நிலத்தோட லேண்டோட வீடு இருக்கிறதால இப்படி ஊர் மாதிரி ஒரு சில மரங்களை வைக்கக்கூடியதாக இருக்கு. இதுல பாருங்க, இதுதான் இதுல பூ. இதுல மேலே இருக்கிற அந்த புள்ளி பகுதி, பச்சை நிறமான பகுதி விழுந்து இது காயா பழமா மாற தொடங்கும். இஞ்சாலயம் ஒன்று இருக்குது.
இந்த இருக்கு காய், சின்ன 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 காய்
எங்க இருக்கு? ஓ, சின்ன காய் ஒன்று இருக்கு. இதுல இருக்குது பாருங்க, காயாக மாற தொடங்கிட்டு. இதுதான் நிலத்துக்கு நாங்க உருவாக்கி இருக்கிற புல்லுன்னு சொல்லி நான் சொன்னேன். இந்த புல்லில் ஒரு நன்மை என்னன்னா, நடக்க நடக்க அப்படியே கீழே படிஞ்சிடும். பக்கம் பக்கத்துல உள்ள வீட்டுக்காரர் எல்லாரும் என்ன செய்வினம்னா புல்லுக்கு மெஷின் பிடிச்சு வெட்டுவினம். இதுக்கு வந்து களை மாதிரி வேற புல் ஏதாவது இருந்தா அதை பிடுங்கி விட்டா சரி. வேற இங்க உள்ள மண் மாதிரி வித்தியாசமானது. இங்க உங்களுக்கு மேல கிடக்குது தெரியும், பொரல்னு சொல்லி சொல்றதாம் சிங்களத்துல. இதுல மண் வந்து ஒரு சிறிய சிறிய ஒரு செங்கல் மாதிரியான இது சேர்ந்த மாதிரி இருக்கும். சில வீட்டுக்காரர் என்ன செய்யறேன்டா, ஆ
கொண்டு எடுத்து காட்டு.
சில வீட்டுக்காரர் என்ன செய்யறாங்கன்னா இதை மினக்கடை கூட்டி அள்ளி கழுவி அதை முன்னுக்கு ஒரு அழகு மாய் போட்டு வச்சிருப்போம். நாங்களும் கிட்டத்தட்ட பாதைக்கு அப்படிதான் போட்டு வச்சிருக்கிறோம், சேராகாமல் இருக்கிறதுக்காக. இந்த இந்த புல்ல இருக்கும். இது வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் கண்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மணிவாழை இலை மாதிரி இருக்கும். தைப்பொங்கல் சீசனுக்கு எல்லாம் கொண்டு வந்து விற்பாங்க திருநெல்வேலி சந்தை அதுகளுக்கு எல்லாம் வாழை தோரணம் மஞ்சள்னு சொல்லி கட்டுறதுக்கு. மஞ்சள் நாங்கள் இதில் இருந்து பெருசாக பிடுங்கி பாவிக்கிறதில்ல, அதால் இது ஒரு சிறிய கூட்டம் மாதிரி வளர்ந்துட்டுது. இது என்னன்னா கொரோனா காலத்தில் பச்சை மஞ்சள் கிழங்கு சரியான மலிவு விலை, கிலோ எண்பது தொண்ணூறு ரூபாய் விற்று கொண்டு கேட்கல. மஞ்சள் இந்த விலை ரெண்டாயிரம் நாலாயிரம் அப்படி விற்று கொண்டு வந்துச்சு. காஞ்ச மஞ்சள் கிழங்கு அல்லது மஞ்சள் தூள் கொரோனாவுக்கு சனம் வீடு முழுக்க தெளிக்கிறாது இதுன்னு ஒரே விலை அந்த நேரம் உண்டாக்கினாதான் இப்போ மிஞ்சி நிற்குது. இதை விட இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி இஞ்சி கண்டும் இருக்குது. மஞ்சள் அளவு பெருசு இல்லை, இதை பிடுங்கி பாவிக்கிறதால சின்ன நொண்டு தான் மிஞ்சி கிடக்குது. இஞ்சி கிழங்கு, இஞ்சி திண்ட குரங்கு மாதிரி. அடுத்ததான் இந்த கருவா மரத்தை வளர்த்து என்ன செய்துகள்னு சொல்லி யோசிப்பீங்க. எங்களை இடத்துக்கிட்ட வேறு கருவா தோட்டங்களும் இருக்குது. ஒரு நாளுக்கு உங்களுக்கு கருவா தோட்டம் போய் நான் காட்டலாம். அதை விட எனக்கு வந்து இவர் செய்கிற ஒரு உதவி, இந்த கருவா மரத்துல இருந்து கருவா பட்டை வெட்டுறது. கருவா பட்டைக்கு உரிய தடியாக நாங்கள் இந்த தடி தெரிவு செய்யலாம். ப்ரௌனாகி இருக்கணும் தடி, இப்படி பச்சையாக இருக்கிற தடி அதுக்கு பொருத்தமானது இல்லை. நாங்கள் அறியலாம். இது அறிஞ்சு உங்களுக்கு அடுத்த காணொளியில கருவா பட்டை எப்படி சீவுறதுன்னு சொல்லி நான் செய்து காட்டுகின்றேன். இத்துடன் இத்துடன் எங்கட இந்த என்ன சொல்றது வீட்டு தோட்ட டூர் வீடியோ இருக்கக்கூடிய சிறு சிறு பயன் தர தாவரங்களை காட்டியிருப்பேன். முடிஞ்சது. இன்னொரு காணொலியில நீங்க வேற காணொலியை பார்த்ததுக்கு பிறகும் என்னமோ கருவா எப்படி சீவுறது, கருவா பட்டை எப்படி சீவப்படுகிறது. பிறகு ஒரு நல்ல வெயிலாக இருந்தால் ஒரு மூணு மணித்தியால நாலு மணித்தியால வெயிலே காணும், அதோடையே வெந்து போய் பட்டை ஆயிரும். எப்படி பட்டை ஆகுதுன்னு சொல்றதை நாங்கள் பார்க்கலாம். இது வீட்டு வாசல்ல இருக்கிற ஒரு தேசி மரம். நான் இருந்தாலே என்னோட கட்டையா நிற்கக்கூடியது. ஒரு மூணு நாலு வருஷமா இந்த சைஸ்ல தான் நிற்குது. ஏன்னு சொல்லி சொன்னா வறநில தாவரங்களை மழை கூடின இடத்துல வளர்க்கல அது லேசில வளரவே மாட்டுது. இன்னும் ஒரு உதாரணத்தை பாருங்க.
இது வந்து கருத்த குழம்பு மாமரம். இது எத்தனை வருஷம் இருக்கும்?
இருபது வருஷத்துக்கிட்ட இருக்கு.
ஞாபகம் வருஷம் எவ்வளோ காலம்னு சொல்லி தெரியாது. ஆக இந்த மாவில தோரணத்துக்கு மட்டும்தான் வீட்டுக்கு பயன்படுறது. இன்னும் அது காய்க்கவே தொடங்கல. அட்டி மட்டும் கொஞ்சம் மொத்திச்சு வந்துட்டுது. ஆனா இது எங்கட உலர் வலயத்துக்குரிய பயிர்ன்றதால இங்க சரி வருவதே இல்லை. அடுத்ததான் நான் கல்யாணம் கட்டி வந்த காலத்துல இருந்து தேடுற ஒரு அற்புதமான பயிர் வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா இப்படியே ஒரு குட்டை பாஞ்சு கட்டை பாஞ்சு நிற்குது. பெரிய வேலை. சில சில வீடுகளை பெருசாக வளர்த்து வச்சிருக்காங்க. இவர் சொல்றார் அது ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு மேற்பட்ட கண்டாக இருக்குமென்னு சொல்லி. கருவேப்பிலையும் ஒரு வளநில தாவரம் மாதிரி உலர் வலயத்திலேனா நல்லா செழிப்பாக வளரக்கூடியது. அப்படியானதுகளை மழை கூடின இடத்துல வளர்த்தெடுக்கிறது கஷ்டம். இதுதான் எங்களுடைய வீட்டு தோட்ட வீடியோ. அடுத்த காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
Charal Tamizhi தனித்துவமான ஒரு சிறிய குழு. எங்களுடைய காணொலிகள் யாவுமே உங்களுக்கான. உங்கள் பார்வை ஒன்று போதுமே உன் குழலில் நான் வளர. நீங்கள் மறக்காமல் செய்யும் சப்ஸ்கிரைப்பும் பெல் ஐக்கனும் கசடற கற்கும் மாணவர்களுக்கு ஒரு கொப்பியாகும். சாரலின் தூறலில் நனைந்து உங்களை சற்றே புத்துணர்வு ஆக்கிக் கொள்ளுங்கள்.